எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. மகா கந்த சஷ்டி விரதம் நல்லபடியாக நிறைவு செஞ்சாச்சு. சூரசம்ஹாரம் அன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதாங்க படையல். தயிர் சாதம், வடை, இளநீ இதோட முடிச்சாச்சு. ஏன்னா நான் வீட்டுக்கு வரும்போது, கோயிலேருந்து நான் வீட்டுக்கு வரும்போது மணி வந்து பதினொன்றரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வீடு துடைச்சி சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி எல்லா பூஜை சாமான்லாம் நான் விளக்கலை, வேலுக்கு மட்டும் எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு தயிர் சாதம் இளநியை வச்சு படைச்சி சாமி கும்பிட்டேன். எப்போதும் வந்து பொங்கலும் சேர்த்து வைப்பேன். இந்த தடவை வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அரிசி பருப்பு ஊற வைக்காமல் வேறு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஊறி அதுக்கப்புறம் அது எப்போ ரெடி ஆகுறது, அதனால் டக்குன்னு இதை மட்டும் செஞ்சு வச்சு நான் படுக்கும் போதே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, பன்னெண்டரை ஆயிருக்கும். அது எளி எளிமையான முறையில் வந்து நம்ம வீட்டில் வந்து சூரசம்ஹார நிகழ்வு வந்து முடிச்சாச்சு. மறுநாள் வந்து காலையில் ஏழு டு எட்டு வந்து திருப்பூட்டுறதுன்னு சொல்லியிருந்தாங்க கோயிலில். அதனால் வந்து காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணுன்ட்டு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் பூஜை வந்து ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு ஆறரைக்கு தான் போயிருந்தேன். ஆறரைக்கு போகும்போது நான் போகும்போது சாமிக்கு வந்து அபிஷேகம் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. எல்லா அபிஷேகமுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூட்டம் நல்ல கூட்டம். அப்போவே வந்து ஃபுல்லாக வந்து இடமே பத்தலைங்க. ஃபுல்லாக இன்னும் என்னாடி எடுக்கவே முடியல வீடியோ, ஃபுல்லாக நின்றுருந்தாங்க. மேடையை பார்த்தோன்னே நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்த ஃபீலிங் வந்து வந்தது. அவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க மேடையை. பொண்ணு மாப்பிள்ளைக்கு நேரம் மட்டும் அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அப்படியே முருகர் பார்த்தீங்கன்னா பட்டாடை கட்டி அப்படியே வள்ளி தெய்வானை நல்லா அழகாக ரெண்டு புடவை சூப்பர் கலர் அழகாக புடவை கட்டி அப்படியே புது பொண்ணு புது மாப்பிள்ளையாக முருகர் அப்படியே ஜொலிச்சாரு. அந்த முகத்தில் சொல்லுவோம்ல, புது மாப்பிள்ளைக்கு களை வந்துருச்சு, புது பொண்ணுக்கு களை, அதே களை முருகர் முகத்தில் தெரிஞ்சது. நான் போட்டிருக்க ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும், முருகர் முகம் அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருந்தது. சூரசம்ஹாரம் அன்னைக்கு அவர் இருந்த முகமும் திருக்கல்யாணத்தன்னைக்கு அவருக்கு இருந்த முகமும் நிறைய வித்தியாசங்கள் இருந்தது. அதை நல்லா கவனிக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து யாகம் வளர்த்து நம்ம திரு நம்ம கல்யாணத்தில் என்ன பண்ணுவோம், யாகம் வளர்த்து திருப்பூட்டுருவோம்ல, அதே மாதிரி யாகம் வளர்த்து முருகருக்கு வந்து காப்பு கட்டுனாங்க. காப்பு கட்டி அதுக்கப்புறம் வந்து தீப தூபமெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து திருப்பூட்டுனாங்க.
கல்யாண மேடை அந்த ஸ்டேஜ்
பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக கரும்புங்க, பின்னாடி ஃபுல்லாக கரும்பு செவ்வாழை அழகாக பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி கோயிலுக்கு உள்ளே மேலே வந்து குட்டி மலைன்னு சொல்லியிருந்தால, அந்த மலை ஏறுற வழி ஃபுல்லாக வாரம் வாழை மரம் தான், நல்லா வாழை மரம் கட்டியிருந்தாங்க. அதாவது கல்யாணத்துக்கு நம்ம போனால் எந்த ஃபீலிங் இருக்குமோ அதே மாதிரி இப்போ வந்து யாக ஸ்டா சாலை வந்து நிறைவு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து த திருப்பூட்டுறப்ப தாலி வந்து எல்லார்ட்டையும் வந்து தொட்டு கொடுக்க சொன்னாங்க. கிட்டத்தில் அங்கே இருந்தவங்களுக்கு மட்டும் வந்து தொட்டு கொடுக்க சொன்னாங்க. அதாவது நம்ம வந்து முருகர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் நம்ம வாங்கிக்கணும், அந்த மாதிரி வந்து தொட்டு கொடுக்குற தொட்டு கொடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து யார் திருப்பூட்டுறாங்களோ அவங்களுக்கு வந்து பட்டம் கட்டுனாங்க. பட்டம் கட்டி ரெண்டு பேருக்கு கட்டுனாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து பட்டம் கட்டி விட்டாங்க. அதாவது பட்டுன்னு வந்து சீக்கிரம் வந்து அவங்க வந்து தாலியை கட்டிடலை. நம்மளுக்கு வந்து பார்க்குறோமா பார்க்கலையான்னு நம்ம யோசிப்போம்ல, அந்த மாதிரிலாம் அவங்க யோசிக்க விடலை. நல்லா நிதானமாக மூணு தடவை முருகர் கையில் வச்சு வச்சு எடுத்து நல்லா காமிச்சாங்கங்க. காமிச்சிட்டு ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் வந்து திருப்பூட்டினாங்க. அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எல்லாரும் வந்து நம்ம எல்லாருமே வந்து அந்த திருப்பூட்டுறதை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ கூட்டத்துக்குள்ள வந்து நிற்கிறாங்க. அது வந்து நிறையா தடவை அவங்க காமிக்கும் போது நல்லா இருந்தது. ஏன்னா போன தடவைலாம் ரொம்ப போட்டு அமுக்கிட்டாங்க ஸ்டேஜை வந்து. திருப்பூட்டினதை யாருமே பார்க்க முடியலைன்னு வந்துங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாகவே இடம் விட்டு அங்கே மேலே யாரும் மேலே ஏறக்கூடாது, மேலே ஏறுறவங்க யாரும் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. யாராவது அத்து மீறி ஏறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே இருக்கவங்க பூரா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து ரொம்ப பொறுமையாக அழகாக வந்து மூணு தடவை முருகர் கையில் வச்சு வச்சு எடுத்து நல்லா அழகாக திருப்பூட்டினாங்க. நல்லா பார்க்குற மாதிரி இருந்தது. முன்னாடி ஃபுல்லாக உட்கார வச்சுட்டாங்க. நாங்கள்லாம் வந்து சைடில் நின்னோம். நான் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நான் சைடில் நின்னேன். இல்லைன்னா முன்னாடி போய் உட்காந்தேன். முன்னாடி போய் உட்காந்தாலும் ரொம்ப நேரம்லாம் என்னாடி உட்கார முடியாது, இடுப்பு வலி வந்துடும். நிற்கிறதே பெட்ருன்னு நான் நின்றுட்டேன். திருப்பூட்டினதுக்கு அப்புறம் மாலை மாட்டினாங்க. அதுவும் வந்து ரொம்ப நேரம் நல்லா செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா தீப தூப ஆராதனைகள் எல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் வந்து சாப்பாடு. அதுக்கு முன்னாடி வந்து இங்கே திருப்பு இங்கே எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மலை கோயிலுக்கு மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலே போய் முருகர் அப்படியே முருகர் சிவபெருமான் அம்மன் அப்படியே எல்லாரையும் சாமி கும்பிட்டுட்டு இறங்கும் போது வந்து வளையல், மஞ்சள் கயிறு, அப்புறம் நம்ம கையில் கட்டியிருந்த காப்பு எல்லாத்தையும் வந்து மலை மேலே வந்து காப்பை வந்து மலை மேலே வந்து அவுத்தாங்க. மஞ்சள் கயிறு அதெல்லாம் வந்து கொடுத்து வளையல்லாம் கொடுத்து மெயினாக வந்து நம்மளுடைய வந்து விரதத்தை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கான வாழைத்தண்டு வந்து மேலே தான் கோயிலில் தான் கொடுத்தாங்க. அதை தயிர், அதாவது அதை எப்படி செய்கிறோன்னா தயிர், வாழைத்தண்டு, கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து எல்லா ஃப்ரூட்ஸையும் வந்து அதில் வந்து போட்டிருப்பாங்க. எல்லா ஃப்ரூட்ஸுனால் கொஞ்சம் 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 எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டு அதை வந்து நல்லா கிளறிட்டு அதில் வந்து அதை தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கும் போது நான் நிறைய சாப்பிடுவேன் அதை. ஏன்னா வந்து நம்ம ஏழு நாள் சாப்பிடாம இருக்கிறோம் அப்படிங்கிற போது நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டை தணிக்கிறதுக்காக தான் மொதல் நாள் வந்து நம்ம வந்து இளநீ குடித்தோம். அடுத்த நாள் வந்து இந்த வாழைத்தண்டு சாப்பிடணும். இங்கே வந்து ஒரு ஸ்பூனு தான் கொடுத்தாங்க. அதுவே கிடச்சது பெரிய விஷயம். அதை சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தனியாக வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. சாப்பாடு, ரசம், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம். அப்பளம் பாயாசம் கொடுக்கலங்க, சாப்பாடு, ரசம், கூட்டு பொரியல், அப்புறம் கேசரி கொடுத்துருந்தாங்க. இது கொடுத்துருந்தாங்க. இதுவே வந்து சரியான கூட்டம். அது கிடைச்சதே பெரிய விஷயம். முருகர் நம்மளுக்கு கொடுத்தாரு. நல்லபடியாக விரதத்தை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறனாடி அங்கே நல்லபடியாக வந்து பூர்த்தி செஞ்சாச்சு. வீட்டில் தான் வந்து நான் வடை பாயாசம் வந்து நான் செஞ்சுருந்தேன். அந்த ஃப்ளோவில் அப்படியே சொல்லிட்டேன் நான். வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து மத்தியானம் வந்து நான் வீட்டில் வந்து படையல் போடலை. ஏன்னா நான் மத்தியானம் போட்டால் நான் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது நான் எனக்கு பிடிக்கல. அதனால வந்து நைட்டு படையல் போட்டுட்டேன். முருகா மன்னிச்சுக்க, காலையில் உனக்கு என்னாடி படையல் போட முடியலைன்னா ஏழு மணிங்கிற போது நம்ம படையல் போட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போயிருந்துருக்க முடியாது. அதனால் வந்து ஈவினிங் பொறுமையாக வீட்டில், அதனால் நம்ம கோயிலில் விரதம் விட்டுட்டோம்னு வீட்லேயும் நம்ம சாமி கும்பிடாம இருக்க முடியாது. அதனால் வந்து வீட்லேயும் நம்ம சாமி கும்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறனாடி வீட்லேயும் குட்டியாக வந்து படையல் போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி எளிய விதத்தில் வந்து படையல் போட்டு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சிட்டோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தாங்க. முருகர் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்தார். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து முருகரை வந்து நல்லபடியாக காமிச்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது தவறு பண்ணியிருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. நானும் உங்களை போலயே முருகர் பக்தர் தான். நம்ம வீட்டில் செஞ்ச படையல் தான், அதாவது வடை பாயாசம், தேங்காய் பழம், அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச எங்கள் சைடு வைக்கிற வந்து மண்டி வச்சுருந்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பீட்ரூட் கூட்டு, சாம்பார், அவ்வளோதான் வச்சுருந்தேன். எளிமையான முறையில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் வடை வடை பாயசம் தானே சொல்லுவோம், அதனால் அப்படியே வந்து சாமி கும்பிட்டாச்சு. மண்டி பச்சடி, அப்புறம் வந்து புது ட்ரெஸ். இது வந்து தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ் தான். எடுக்கும் போதே ஒரு டாப்ஸு சேர்த்து எடுத்துக்கிட்டே தம்பிக்கு வந்து வீட்டில் இருந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சு அப்படியே நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. விளக்கு பார்த்திங்கன்னா மொதல் நாள் ஏற்றின ஆறு விளக்கு தான். அதில் எண்ணெயை மட்டும் புதுசாக ஊற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்குங்க. எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே.